வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பழனி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகிறதுங்கிற அந்த ரூட்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். பெத்தநாயக்கம்பட்டியில் தான் அந்த லேண்டு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இதுக்கு எப்படி லேண்டுக்கு போகணும் அப்படின்னா, இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இந்த ரோடு வந்து பழனி டு உடுமலை பைபாஸுங்க. அதில் வந்திங்கன்னா மானூர் ஜங்ஷன் அந்த பிரிவு தாண்டும் இல்லைங்களா, அந்த பாலம் தாண்டின உடனே கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் வந்தாலே இந்த பெத்தநாயக்கன்பட்டி போர்டு, க்ரீன் போர்டு இப்போ நீங்கள் பார்த்தது தெரியும். இப்போ நான் வந்து பிரிட்ஜு மேலே ஏறிடுவேன். ஆனால் நீங்கள் அந்த லேண்டுக்கு போகணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஸ்லிப் ரோட்டில் நீங்கள் கட்டாகி கீழே இறங்கி போனீங்கன்னா பெத்தநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப். முதல்லயே ஒரு லெஃப்ட்டு திரும்ப அதுக்குள்ளே போனீங்கன்னா பெத்தநாயக்கன்பட்டி வில்லேஜுக்குள்ளே போயிடும். ஆனால் நம்மளோட லேண்டு வந்து முன்னாடியே இந்த ரோட்டு ஸ்லிப் ரோட்டு மேலேயே பைபாஸ் ரோட்டு மேலேயே வந்துடுது உங்களுக்கு. மெயின் ரோட்டு மேலே பைபாஸில் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல லேண்டு வேணும், இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி, இல்லை ஏதாவது ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸு, பேக்கரி, இல்லை எங்களுக்கு விவசாயமே பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னாலும் இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. 1.25 ஏக்கரா இது இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டுங்க. ஸோ இப்போ நம்ம பைபாஸ் மேலே நின்று பார்த்தோம்னாலே நமக்கு வந்து அந்த இடம் வந்து நல்லா தெரியும் விசிபிளாகவே. ஸோ ஏன் நான் வந்து இந்த டிரைவிங் வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா, பல பேருக்கு வந்து கூகுள் லொக்கேஷனை வந்து அக்சஸ் பண்ண தெரியறதில்ல. ரெண்டாவது அந்த ஃபெசிலிட்டிலாம் அவங்க ஸ்மார்ட் ஃபோனில் இருந்தாலும் அதெல்லாம் போட்டு அவங்க அங்கே வந்து சில இடங்கள் எல்லாம் நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கிறதுனால தான் நான் எப்போவுமே என் லேண்ட் எங்கே இருக்குங்கிறத அந்த ரூட்டோடவே நான் போட்டுறேன். ஒன்றுமே இல்லை, நீங்கள் நேராக அந்த பைபாஸில் வந்துட்டே இருங்க. எங்கே இருந்ததுன்னா அந்த பெரிய நாயம்மன் கோயில் ரோட்டில் நீங்கள் அந்த பழைய தாராபுரம் ரோட்டில் அப்படியே வந்து பைபாஸ் ரோடு லெஃப்ட்டு ஏறுனீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் பெத்தநாயக்கன்பட்டி அந்த போர்டு பிரிவை தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் மெயின் ரோட்லேயே வந்து லேண்டு வந்துடுது. வடக்கு பார்த்த லேண்டு தான் இது. வடக்கு பார்த்து வரும்போது உங்களுக்கு அந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் வந்து ஸ்லிப் ரோடு பைபாஸ் ரோடை ஃபேஸ் பண்ணி வரும். ஸோ உங்களுக்கு வந்து மெயின் ரோட்டு மேலேயே கிட்டத்தட்ட ஒரு 200 250 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் பார்க்குறதான் வந்து பெத்தநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நேர் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் தான் இப்போ சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல அருமையான இடங்க. ரோட்டு மேலேயே மெயினாக இன்றைக்கி பைபாஸ் ரோட்டு மேலே இடம் வந்து பல பேர் தேடிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்காகவே நாம் வந்து இந்த லேண்டை வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த 1.25 ஏக்கர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட்டாக வருங்க. 65 சென்ட்டு ஒரு பார்ட்டு, 60 சென்ட் இன்னொரு பார்ட்டு. ஸோ ரெண்டு டாக்குமெண்ட்டாக வரும். நீங்கள் டோட்டலாக நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். தனித்தனியாக சேல் கிடையாது. 60 65 ரெண்டு சொல்கிறோம். அதனால் நீங்கள் ரெண்டாக பிரித்து கொடுப்பீங்களா, எங்களுக்கு 65 சென்ட் மட்டும் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து 60 65 ரெண்டையுமே சேர்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து உட்காந்து பேசுனீங்கன்னா அனுசரித்து முடிச்சுக்கலாம். நான் ரேட்டு சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எனக்கு நேர் பின்னாடி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஸ்லிப் ரோடு, பைபாஸ் ரோடு. நம்ம பைபாஸ் ரோட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் பெத்தநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பு. இதுக்கு நேர் பின்னாடி தான் வந்து நம்மளுடைய லேண்டு ஃபுல்லாகவே நான் காட்டிட்டேன். ரொம்ப முக்கியமாக இது வந்து விவசாய நிலம் தான். ஸோ நீங்கள் வாங்கிட்டு ஏதாவது டிடிசிபி போட்டு பிளாட்டு நீங்கள் பிரித்து விற்கிறதுனாலும் நம்ம வந்து விற்றுக்கலாம். இல்லை நீங்கள் இங்கே ஏதாவது இண்டஸ்ட்ரி மாதிரி ஏதாவது சேம்பர் அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கட்டுறதுனாலும் நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட் கம்பம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து வந்து நம்ம லேண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே போனால் உங்களுக்கு அந்த மரத்துக்கடியில் ஒரு சின்ன கோயில் இருக்கும். ஸோ அதுலேருந்து அப்படியே அந்த வரப்பை ஒட்டி அப்படியே ரைட் சைடில் வந்துக்கிட்டே இருந்தோம்னா அங்கே ஒரு ஃபென்சிங் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த ஃபென்சிங்கோடு அங்கே முடிஞ்சு மறுபடியும் கீழே அப்படியே வந்து வெள்ளை கலர் கல்லோட நின்றும். இந்த காங்கிரீட் பேரிகேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஸ்லிப் ரோட்டுக்கான ஒரு இதாக சேஃப்க்கு வச்சுருக்காங்க. ஸோ அந்த பேரிகேடு வரைக்குமே நம்மளோட இடம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்குறதா என்னங்கிறது கூட நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதனால தான் வீடியோவில் எல்லாமே போட்டேன். இது விவசாய நிலம்னு சும்மா சொல்லிங்க, சுற்றிலுமே உங்களுக்கு வந்து தோப்பு தான் இருக்குது. நம்ம இப்போ சேலுக்கு வந்திருக்கிற லேண்டுக்கு தெற்க பார்த்தீங்க அப்படின்னாலுமே ஒரு சாலை இருக்குது, வடக்கையுமே ஒரு சாலை போட்டிருக்கிறாங்க, பண்ணை இருக்குது, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தோப்பும் இருக்குதுங்க நம்ம இடத்துக்கு நேர் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ மெயின் ரோடுங்கிறனால நல்ல வேல்யூ வந்து கட கட கடன்னு ஏறக்கூடிய ஒரு இடம். அதனால் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பிளேஸுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம லேண்டுக்கு நடுவில் நின்றுட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து ஃபுல்லாக எனக்கு இதோட ஸ்ட்ரக்சர் வந்து தெரியணும், லேண்டு வேல்யூ நான் செக் பண்ணணும்னா நேராக இங்கே வாங்க. இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் வந்து 2.75 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஓனர்கிட்ட பேசிட்டு உட்காந்து பேசும்போது கொஞ்சம் நேர்ந்து கலந்து முடிச்சுக்கலாங்க. இதில் நீரோட்டம் பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்குது. கிட்டத்தட்ட 70 அடியில் பக்கத்தில் வந்து போர் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தண்ணி கிடச்சிருக்குது. என்னடா சும்மா உருட்டுறேன் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நேராக வந்து பக்கத்தோட்டத்துலேயே நீங்கள் விசாரிச்சுக்கலாம். நான் எதுவும் மூடி மறைச்சி பேசுகிற வேலையே நம்மகிட்ட கிடையாது. எல்லாமே நான் வீடியோவில் காட்டிட்டேன். நான் நிற்கிற இடத்துக்கு நேர் பின்னாடி பார்த்தீங்கனாலே ஒரு தோப்பு தெரியும். அங்கே ஒரு சாலை இருக்குது, தோட்டத்து சாலை இருக்குது. நம்ம நிற்கிற இடத்துக்கு சைடில் பார்த்தீங்கனாலும் ஒரு தோட்டத்து சாலை இருக்குது. அங்கே வந்து கூட நீங்கள் எல்லாம் விசாரிச்சுட்டு போயிட்டு அப்புறமேல் கூட ஃபோன் பண்ணுங்கள். ஃபோனு ஓனரோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன், என் நம்பரும் கொடுத்துருக்குறேன். ரெண்டு நம்பரில் யார் கூப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு முழு தகவல் நாங்கள் வந்து சொல்கிறோம். நேரில் போய் ஒரு தடவை இடத்த பார்த்துட்டு அப்புறமேல் நீங்கள் வந்து நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. ஒன்றுமே வேண்டாங்க. பெத்தநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப் அதுக்கு நேர் பின்னாடி இருக்கிற இடம் தான் நம்மளுது. அதை தான் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். இந்த வெள்ளை கலர் ஸ்டோன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து நம்மளோட குழிக்கல்லுங்க. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள். 1.25 ஏக்கரா 60 சென்ட்டு 65 சென்ட்டுன்னு ரெண்டு டாக்குமெண்ட்டாக வருதுங்க. ஈஸியெல்லாம் கிளியராக இருக்குது. பேப்பர்லாம் நீட்டாக வச்சுருக்கிறாங்க. அருமையாக நீங்கள் முடிச்சுக்கலாம்.
இந்த
பூமி கரெக்டாக எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெத்தநாயக்கன்பட்டி கிராமத்தில் மானூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுங்க. ஸோ பத்திரத்தில் வந்து அப்படித்தான் வரும். சில பேர் எந்த பஞ்சாயத்து என்னென்னலாம் வந்து கமெண்டில் கேட்டிங்க, அதை வந்து தெளிவாக சொல்லிட்டேன். பெத்தநாயக்கன்பட்டி கிராமம் மானூர் பஞ்சாயத்துக்கு உள்ளே வர்றது தான் இந்த பூமி.
ஸோ வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு டாக்குமெண்ட் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் யாருக்குமே டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து அனுப்ப மாட்டோம். நீங்கள் நேரில் வரணும், இடத்த பார்க்கணும். பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. நேரில் ஒரு தடவை மீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் வந்து டாக்குமெண்ட் வந்து வாட்ஸ்அப், நீங்கள் நேர்லேயே கூட ஜெராக்ஸில் வாங்கிக்கலாம். ஆனால் சில பேர் வந்து அதெல்லாம் வாங்கிட்டு நிறையா மிஸ்யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியுது. ஸோ அதனால் யாரும் வந்து வாட்ஸ்அப்பில் டாக்குமெண்ட்லாம் வந்து கேட்காதீங்க. எல்லா தகவலையும் இப்போ நான் வந்து ஓரளவு உங்களுக்கு நான் வாய்வழி செய்தியாகவே சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய புரிதலுக்காக. இந்த வெள்ளை கல் வர்றது எல்லாமே நம்மளுடைய இடத்துக்குள்ளே மட்டும்தான் வருது. மற்ற எல்லாமே புழங்கிட்டு இருக்கிறனால பழைய கல்லாக தான் இருக்குது, இல்லாட்டி கல்லே இருக்காதுங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் நம்மளோட இடம் வந்து துண்டாக தெரியும். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நேரில் மற்றது எல்லாமே நாம் வந்து பேசிக்கலாம். நீங்கள் டவுன் பஸ்லேயே வந்தாலும் எங்கேயும் அலைய வேண்டியது இல்லைங்க. பெத்தநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விடுங்க அப்படின்னா இந்த ஸ்லிப் ரோட்டில் இறங்குவாங்க. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே லேண்டு நின்று 5 நிமிஷம் பார்த்துட்டு திரும்ப அடுத்த பஸ்லேயே கூட நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.